Bigg Boss season 7 முடிஞ்சிட்டா கூட பிபி வீட்டிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் நிறைய contestant என்ன பண்ணாங்கன்னா இன்டர்வியூ கொடுத்தாச்சு. பட் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இன்டர்வியூவே கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழதான் செய்யுது. அவங்களுடைய ஃபேன்ஸே கேட்குற அளவுக்கு இருந்துச்சு. அப்படின்னும் போது நம்ம ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்த விசித்ரா மேடம் நேற்று பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏன் நம்ம ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஆக்சுவலாக டாப் 5ல் வர வேண்டியவங்க தான். பட் அவங்களால வர முடியல. வர முடியாததுக்கு ரீசன் என்ன அப்படின்ட்டு கூட நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு சிலரை காப்பாற்றுறதுக்காக விசித்ரா மாதிரி ஆட்களை வந்து பலிகடாவாக்குனாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இது அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்க சைக்காலஜி படிச்சிருக்கேன்றாங்க, ஆனால் புரிஞ்சிருந்திருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. சரி, இவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க, அப்படி என்ன தான் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பேட்டி எடுக்கும்போது கேட்குறாங்க, வெளியில் வந்து எப்படி உங்கள் ரெஸ்பான்ஸ் இருக்குது, பிபி வீட்டிலேருந்து வெளில வந்துட்டீங்க, இப்போ எப்படி உங்கள் ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு மெம்பர் மாதிரி தான் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க மனசில் நான் இருக்கேன் அப்படின்னும் போது அதை நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கேட்குறாங்க, இவங்க கேள்வி கேட்குறாங்க, யார் உள்ளே வந்து ஃபேக்காக இருந்தது, யார் வந்து உண்மையாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஒரே வார்த்தையிலே முடிச்சுட்டாங்க, அது தெரிஞ்சால் நான் டைட்டில் வின் பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு. மேடம், அப்படி தெரிஞ்சால் கூட நீங்கள் டைட்டில் வின் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபேனோ இல்லை ஒரு ரசிகர் பட்டாளமோ இருந்தாங்க அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா பிரதீப்பை வெளியில் அனுப்புனதுக்கப்புறம் அது மடைமாற்றம் பண்ண மாதிரி அந்த வந்த ஓட்டுக்கள் தான் உங்களை வந்து ஸ்டேபிளாக வச்சுட்டு இருந்தது அப்படின்றதுனா அதில் வந்து எல்லளவும் மாற்றம் கிடையாது. அதனால் பிபி வின் பண்ணிடுவேன் அப்படின்ற அளவுக்குலாம் அது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக தான் தெரியுது. ஸோ ஓகே, அவங்களுடைய எண்ணங்கள் அப்படி இருந்திருந்திருக்கலாம், வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பிபி வீட்டில் நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து கொஞ்சம் ஏஜ் தான், பட்டு இந்த ஜென்ரேஷன் பீப்புளோட நான் வந்து மிங்கிளாகி அங்கே இருந்தேன். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அவங்க எப்படி திங்க் பண்ணுவாங்க, அவங்களுடைய பிஹேவியர் எப்படி அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இது என் பசங்களும் அந்த ஏஜ் லிமிட்டில் இருக்கிறதால என்னால் சில விஷயங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்னுடைய நாலேஜ் நான் வந்து கேதர் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் 100 நாள் அங்கே சர்வை பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் உங்களால் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஓட்டு போட்டு உட்கார வச்சிங்க, நான் அங்கே 100 நாள் உட்காந்துருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிபி வீட்டில் வந்து வெளியில் வந்து நீங்கள் எபிசோட் பார்த்துருக்கீங்களா, பிபி வீட்டிலேருந்து வெளியில் வந்துட்டீங்க, எபிசோட் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப இல்லை, ஒரு சில எபிசோட் பார்த்துருக்கேன். ஏன் ஒரு சில எபிசோட் மட்டும் பார்த்தீங்க, ஏன் சில விஷயங்கள் பார்க்கல நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை மறுபடியும் அதுக்குள்ளே நுழைஞ்சி மறுபடியும் ஒரு கொலாப்ஸ் மாதிரி ஆக வேண்டாம், அதை வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே நல்லா தெரியுது. ஸோ அதை மறுபடியும் மறுபடியும் பார்த்து நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மிஸ் பண்ணுற விஷயம் என்ன, பிபி வீட்டிலேருந்து இப்போ நீங்கள் மிஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்ட்டு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, Bigg Boss மிஸ் பண்ணுறேன், அதே மாதிரி அவர் வாய்ஸை, sorry ப்பா அவர் வாய்ஸை, அதே மாதிரி small Boss வாய்ஸையும் மிஸ் பண்ணுறேன், அங்கே ஜி ஸ்கொயரை அந்த கார்னரை மிஸ் பண்ணுறேன், ஏன்னா நாங்கள் ஏதாவது ஒன்றுனா அங்கே தான் போய் உட்காந்துப்போம், அதே மாதிரி ஸ்மால் பாஸில் ஒரு பெட்டு இருக்கும் அதையும் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஏன் மேடம் அப்படின்னா, ஏன்னா எப்போ பாரு ஸ்மால் பாஸில் தான் போட்டுருவாங்க அப்படின்னும் போது எனக்கு மோஸ்ட்லி எனக்கு அந்த பெட்டு தான் எனக்கு வந்து ஃப்ரெண்டு மாதிரி, நான் அங்கேயே தான் இருப்பேன், அங்கே தான் உட்காருவேன், அங்கே தான் பேசுவேன், அதனால் அந்த பெட்டு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அப்போ வந்து நீ இன்னும் ஒரு வார்த்தை, இன்னும் ஒரு கேள்வி கேட்குறாங்க, யார் வின் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மேபி தினேஷ், மணி இவங்கெல்லாம் கூட வின் பண்ணியிருப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் மக்கள் யாரை விரும்பினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஃபைனலி அர்ச்சனா ஒன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிட்டாங்க. ஸ்ட்ராங்கான பிளேயர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே அப்படி ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படின்ட்டு சொல்ல முடியல. ஒரு சில நேரத்தில் வந்து சில பேர் வீக்காக இருக்காங்க, அப்புறம் வந்து அப்படியே பவுன்ஸ் பேக் ஆகி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான contestant ஆகிடுறாங்க. அதனால் வந்து இவங்க வீக்கு இவங்க ஸ்ட்ராங் அப்படின்னு நம்மளால் வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி இருந்தது. அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாருக்குமே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபேவரான contestant யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து பர்டிகுலராக இவங்க தான் அவங்க தான் சொல்லிட்டு யாரையுமே சொல்லலை. அதாவது கழுவுற மீனில் நழுவுற மீனாக தான் இந்த பேட்டி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்குமே ஒருத்தருக்குமே தனிப்பட்ட திறமைகள்னு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்குள்ளே இருந்தது. சில பேர் காமெடி பண்ணாங்க, சில பேர் பாட்டு பாடினாங்க, சில பேர் வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும்ன்ட்டு எல்லாம் எனக்கு கிடையாது. டோட்டலாகவே எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ டீம்ங்க இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் நான் சகஜமாக பேசினது யாருன்னா அது நான் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு விதத்தில் உண்மையும் கூட, ஒரு விதத்தில் பொய்யும் கூட. ஏன்னா நம்ம பார்த்துட்டு இருந்ததால் நம்மளால் சொல்ல முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து கண்டஸ்டண்ட்டுங்களாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஃபோன் பண்ணாங்க, நான் எல்லாருக்கிட்டையும் பேசினேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் அர்ச்சனா கிட்டே பேசினாங்களா என்ன அப்படின்றது அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. மற்றபடி எல்லார்ட்டையும் பேசினேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்குறாங்க, உங்களுடைய சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி அப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் will power தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை என்கரேஜ் பண்ணுறவங்கள விட என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க ஜாஸ்தியாக இருக்காங்க. அந்த டிஸ்கரேஜ் பண்ணும்போது நான் வந்து அதை மோட்டிவேஷனாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒன்று தான். ஏன்னா நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு மோட்டிவேஷன் நமக்கு வரணும். அதை விட்டுட்டு ஐயோ அப்பா அவங்க என்னை டிஸ்கரேஜ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டவுன் ஆனோன்னா மேலும் மேலும் நம்ம டவுன் தான் ஆகுமே தவிர நம்ம அப்பில் வரவே முடியாது. அந்த விஷயம் அவங்க சொன்னது ரொம்ப கரெக்டாக இருந்தது. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேயே நானும் அப்படித்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த பிளான் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் இப்போ வந்து மக்கள்கிட்ட நல்ல பேரோடவே நான் வெளியில் வந்துட்டேன், இப்படி அப்படின்ட்டுலாம் சொல்லலை, நான் சோஷியல் மீடியாஸ்லேயும் பார்த்தேன், ஸோ நல்ல பேர் எனக்கு இருக்குது, அதுக்கு வந்து எந்த வித பங்கமும் வராத மாதிரி ஃபர்தராக நான் என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மக்களுக்காக என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கும்போது மக்கள்கிட்ட வந்து நான் ஸோ சாரிப்பா, நான் வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை நான் வந்து தவற விட்டுட்டேன் அப்படின்றது எனக்கு புரியுது. ஏன்னா நீங்கள் வந்து நான் ஒரு உள்ளே இருக்கிற ஒரு சில பேரை மட்டும்தான் பார்க்குறேன், பட் நீங்கள் வெளியில் இருந்துட்டு ரெண்டு சைடும் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நல்லது எது கெட்டது எதுன்ட்டு உங்களால் உணர முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கு. நான் அதை வந்து சில இடங்களை தவற விட்டுட்டு நான் தவறு பண்ணியிருக்கிறேன், அதுக்காக நான் மக்கள்கிட்ட சாரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் அது கரெக்டு தான். ஏன்னா அவங்க வந்து கடைசி நேரத்தில் நிறைய இடத்துல தவறி தவறி போயிட்டே இருந்தாங்க. அர்ச்சனா எவ்வளோ வார்ன் பண்ணியும் கூட அவங்களால உணர முடியலை அப்படின்றத புரிஞ்சிக்க முடிஞ்சுது. ஸோ எனிவே இனிமேலாவது நல்லது எது கெட்டது எது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சைக்காலஜி படிச்சிருக்கேன்னு சொன்னதால் அவங்களால உணர முடிஞ்சதுன்னா நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவாங்கன்றதில் சந்தேகமில்லை. பார்க்கலாம். Bigg Boss.